வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சண்டே எப்படி போச்சு? சிக்கனா மட்டனா? ஒரு நிமிஷம் இருங்க, என் பக்கத்தில் அப்படியே பாருங்கள் எவ்வளோ இருட்டுன்னு இருக்குன்ட்டு. இந்த பேக் சைடு கேமராவில் காமிக்கிறேன். ஃபுல்லாக இருட்டுன்னு பாருங்கள். ஒரு ஏரோப்ளேன் போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரியான மழை பெய்யும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக இருட்டுன்னு இருக்கு. கிளைமேட் அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்னும் சொல்ல வந்தேனே, இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் எதுவும் கிடையாது, சமையலை பண்ணல. இப்போ பேரனுக்கு வந்து 11/10 பர்த்டே வருது. அதுக்கோசரம் பார்ட்டியெல்லாம் பார்த்து வந்தாங்க. இன்றைக்கி வந்து சீசல் சொல்லிட்டு ஒரு பார்ட்டியால் போய் பார்த்தோம். சரி, அங்கே சாப்பாடு எப்படி இருக்கும் தெரியாது இல்லையா, சாப்பிட்ணும் சொல்லிட்டு அங்கேயே சாப்பிட்டோம் நாங்கள். நான், பையன், ஒய்ஃபு, மருமக, மேவரிக். வீட்டில் வந்து சாப்பாடு கொஞ்சோண்டு செஞ்சுட்டு ரசம் வச்சுட்டு கோஸ் பொரியல் இருந்துச்சு, அதை வந்து தம்பி கட்டி வச்சிட்டோம். அவன் என்வி தரக்கூடாது, சாரி ஏறி வந்தேன்ல. ஓகே, அப்புறம் வந்து அங்கே போய் சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. என்வி தான் சாப்பிட்டோம். பட்டு என்னுடைய பேரனுக்கு வந்து 11/10 கரெக்டாக வந்து அது வந்து புரட்டாசி மாதம் வருது. ஒரு சிஸ்டர் பிரதர் சொல்ல ஆனி மாதம் கிடையாது, இல்லை கேலண்டர் பாருங்கள், புரட்டாசி வருது. புரட்டாசி மாதம் தான் அவன் பிறந்தான். ஸோ நான்வெஜ் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க சென்னையில். இங்கே இருக்கிற பிரதர்ஸ் நீங்களும் வாங்க, நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. ஓகே, வேளச்சேரி தான் நாங்கள் அங்கே இருப்போம். அந்த எந்த 4-5 இடத்த பார்த்துருக்கோம். ஒரு இடத்துல போய் சாப்பிட்றோம். எங்கே சாப்பாடு நல்லாயிருக்கோ அங்கே போயிட்டு பே பண்ணுற மாதிரி. ஒரு ஒரு சாப்பாடு வந்து 550 ரூபா, நான்வெஜ்னா 750 ரூபா. மட்டன் பிரியாணி, சிக்கன் 65 அந்த மாதிரி பார்த்துட்டுருக்கோம். எது எப்படி கிடைக்குன்னு தெரில. இன்றைக்கி போய் சாப்பிட்டோம். என்ன சாப்பிட்டோம்னா, என் பையன் வந்து ப்ரான் பிரியாணி கேட்டான். எங்கள் ஒய்ஃபும் ப்ரான் பிரியாணி, அவங்க வந்து சீ ஃபுட் லவர். 2 ப்ரான் பிரியாணி. எங்கள் மருமக வந்து ஒரு சிக்கன் ரைஸ் வாங்கினாங்க. நம்மளுக்கு எதுக்கு வம்பு, எப்பவும் நம்ம ஸ்டாண்டர்ட் சிக்கன் பிரியாணி வாங்கினேன். சிக்கன் பிரியாணி நல்லா இருந்துச்சு. எறா பிரியாணி வந்து ஒன்றும் கிடையாதுங்க, எறா தொக்கு பண்ணிட்டு சாப்பாடு கலந்து தந்துட்டுருக்காங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. மருமக வந்து சிக்கன் ரைஸ் சாப்பிட்டாங்க. சிக்கன் ரைஸில் முட்டை கண்ணுக்கே தெரியக்கூடாது இல்லையா, மண்டை மண்டையாக முட்டை வறுத்து போட்டிருந்தாங்க. That's all. ஆனால் கடைசியில் சிக்கன் பிரியாணி தான் நல்லா இருந்துச்சு. ப்ரான் சுமார் டோட்டலாக பில்லு ஒரு 2000 வந்துச்சு. ஒரு ஆளுக்கு 500 ரூவான்னு வச்சிங்களேன். ஏசி ஹோட்டலு நல்லா இருந்துச்சு. அதான் நம்ம தனியாலாம் போனால் அந்த அவ்வளோ பெரிய ஹோட்டலெலாம் போக மாட்டேன். 100 ரூபா 120 ரூபா பிரியாணி, ரோட் சைடு பாய் கடை பிரியாணி இருக்கும், நம்ம ஃப்ரெண்டு பிரியாணி இருக்கும், போய் சாப்பிட்டு வந்துடுவேன். ஃபேமிலியோட போனதால் ஏசியில் போய் சாப்பிட்டோம். பட் 2000 ரூபா காஸ்ட்லி தான். பட் எப்படி டேஸ்ட் இது போனோம், taste biryani okay, but prawn biryani சுத்தமாக நல்லா இல்லை.
மருமகன் வந்து ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருக்குன்னாங்க, அவ்வளோதான். அதை சாப்பிட்டு நான் கிளம்பி வந்துட்டோம். அவங்க ரெண்டு பேரும் டிமார்ட்டு போயிட்டு வரேன்ட்டு போயிட்டான். குழந்தைய கூட்டின்னு வந்துட்டு கீழே குழந்தைய தூங்க வச்சுருந்தேன். ஒரே காற்று பயங்கரமாக அடிச்சுன்னு மேலே வந்து பார்த்தா கிளைமேட் இப்படி இருக்குது. உங்களுக்கு இந்த கேமராவில் தெரியுதா இல்லையா தெரில எனக்கு, அதான் அந்த கேமராவில் காமிச்சேன், தெரியுதுங்களா? வானத்தில் மழை, பலத்த மழை பெய்யலாம். சூரிய கீழே தூங்கிட்டு இருக்கான், அதான் சைலண்ட்டாக மேலே வந்துட்டேன். இல்லாட்டி காமிச்சிருப்பான். அவன் எப்போ தூங்குவான் எப்போ முழிப்பான்னு தெரியாது. நைட் 2 வரைக்கும் டிவி பார்ப்பான், 3 வரைக்கும் டிவி பார்ப்பான். ஒரு சமயம் சீக்கிரம் தூங்கிடுவான். அவன் அந்த 4 செவுத்துக்குள்ளே இருக்கிறதால எப்போ தூங்குவான் எப்போ எந்திரிப்பான்னு தெரியாது. நானும் கம்பல் பண்ணுறேன், தூங்கினா தூங்கிட்டேன்னு விட்டுருவேன், எழுப்ப மாட்டேன். ஸ்டார்ட் ஆகுது கிளைமேட் வேறு லெவலில் இருக்குது. எப்படி இருட்டுன்னு பாருங்கள், ஃபுல்லாக இருட்டுன்னு இருக்குது. இந்த பக்கம் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. இந்த மரம் இருக்கிறதால நல்லா காற்று வரும் எங்களுக்கு, சூப்பராக காற்று வரும். அடர்த்தியான மரம். இன்னும் எப்போ மெத்தமில் விழுன்னு தெரியாது, அதுதான் பயமாக இருக்குது. அவ்வளோதான் நம்ம வீடு. நம்ம வீட்டை சுற்றி காற்று நல்லா வருதுங்க, சூப்பராக வருது காற்று. ஒரு ஷார்ட்ஸ் போட்டு விட்டுலாமா? அடிக்க ஆரம்பிச்சு தெரியுதுங்களா? சரியான காற்று அடிக்குது. மழை பெய்யுமா? காற்று வச்சுன்னு மேகெல்லாம் கலைஞ்சு போயிடும் போல இருக்கு. செடியில் எப்படி ஆடுது வரும். கலைஞ்சா போச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருந்துச்சு ஃபஸ்ட்டு, கலைஞ்சிடுச்சு. பெய்யுமான சந்தேகமாக இருக்குது. பெய்கிற மாதிரி சீன் போட்டு ஓடுறது, தெரில. கொஞ்சம் பெஞ்சா நல்லாயிருக்கும். லைட்டாக இப்போ தான் தூருது ரோடு, தெரியுதுங்களா? இப்போ தான் தூருது. பெய்யலாமா வேணாமா பார்க்கலாம். கொஞ்சம் நனைஞ்சிருக்கு. பெய்யலாமா வேணாமா? லைட்டாக தூரல் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஒரு 10 நிமிஷம் தான் மழை பெஞ்சுது, அதே இவ்வளோ தான் தண்ணி, அவ்வளோதான். மழை 10 நிமிஷத்தில் பெஞ்சு நின்று போச்சு. வானம் கிளியர் ஆகிடுச்சு. இதுதான் மழை.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நாளைக்கு டீ காபி நிக்கு நிக்கு டீ காபி அப்பா அம்மா நாளைக்கு நிக்கு டீ காபி.
ம் ம் அப்பா அம்மா நல்லா இருக்கான்னு கேட்குற. அப்பா அம்மா இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ உனக்கு அப்பா அம்மா இல்லை, உன்னை யாருன்னா பார்த்தா அப்பா அம்மா நல்லா
காய் कौन के चंदू
ஆமாம், சென்ட் வாசனை வருது.
காய் கும்மு
ஏன்னா போயிருப்பாங்க ரோட்டில். ஒரு சின்ன வாசனை கூட கண்டுபிடிச்சிருவோம். லைட்டாக வருது எனக்கு இப்போ.
के चंदू
ஆஹா, ரோடு கொஞ்சம் ஜீரான் யாருன்னா ரோட்டில் போயிருப்பாங்க, வாசனை பயம் வருது இல்லை.
ஆய்
ஒரு சின்ன வாசனை, ஒரு சின்ன சவுண்டு, ஒரு சின்ன சென்ட் வாசனை வந்துடக்கூடாது.
செண்டு கும்மு.
இதெல்லாம் யார் இப்படி மோந்து பார்ப்பான்? யார் மோந்து பார்ப்பான் அந்த மாதிரி?
போ.
எங்கள் அப்பா மோந்து பார்ப்பார்.
எந்த காப்பா?
எங்கள் அப்பா இல்லை, ஏய் பாபு, ஏய் பாபு, ஏய் பாபு, துளசி பேக்கரியில் பகடா போடுறாங்க, ஒரு 100 கிராம் வாங்கினோடா, ஏ பாபு.
பாப்பா, ஏ பாப்பா, பாப்பா.
இந்த மழை காலத்தில் காற்று அப்படியே அமுங்கும். அமுங்குறப்போ இங்கே செக் போஸ்ட் இங்கே கிட்டே இங்கே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் துளசி பேக்கரி ஒன்று இருக்குது. அந்த இடத்துல சூடாக பகடா போடுவாங்க. அந்த சாயங்காலம் 6 மணி இல்லை 5:30 மணி பகடா போடுறப்போ அந்த வாசனை வரும்.
கும்மு செண்டு.
எனக்கு தெரியாது, ஆனால் எங்கள் அப்பா கரெக்டாக சொல்லுவார்.
கோன் கே செண்டு.
அப்பா சொல்ல எப்படி சொல்லுவார் அப்பா? ஏ பாபு, ஏ இங்கே வா பா, இங்கே வா, பகடா போடுறாங்க துளசி பேக்கரி, போய் ஒரு 100 கிராம் அப்படி வாங்கினோம்.
பாப்பா ஜவா ஜவா. பக்கடா.
அவங்க போனால் அதே மாதிரி பகடா போட்டுட்டு இருப்பாங்க. கரெக்டாக வெயிட் பண்ணி சூடாக அவர் கவரில் போட்ட உடனே கவர் க்ளோஸ் பண்ணாதீங்க, கவர் க்ளோஸ் பண்ணால் தண்ணி விட்டு போயிடும். எங்கள் அப்பா பகடா எப்படி தெரியுமா வாங்குவார்? கீழே வந்தால் தேடக்கூடாது. நீங்கள் சொல்லி அனுப்புவார், கீழே வந்தால் பகடா கீழே வந்தால் தேடக்கூடாது, அந்த மாதிரி வாங்கினோம். அப்போனா என்ன அர்த்தம்? பெரிய பெரிய பகடா வாங்கிட்டு வருவார். எனக்கு வந்து தூள் தூள் பகடா தான் ரொம்ப பிடிக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட. எங்கள் அப்பாவுக்கு நல்லா மண்டை மண்டையாக இருக்கணும். 2 மண்டை 3 மண்டை 100 கிராம் விற்கும். அப்படி குத்துருவேன் ஃபுல்லாக சாப்பிட்டு ஒரு கிளாஸ் காஃபியெல்லாம் எங்கள் அப்பா காஃபியெல்லாம் இந்த கிளாஸ் இருக்குல்ல, ஏதோ ஒரு பெரிய கிளாஸ் ஒன்று இருக்குது, அது ஃபுல்லாக குடிப்பார் எங்கள் அப்பா.
அப்பா மண்டை மண்டை பக்கடா. அப்பா ஃபுல்.
இல்லை
அப்பா ஃபுல் காப்பி.
கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தாரு.
அப்பா பக்கடா குண்டு குண்டு.
குண்டு குண்டு பகடா, ஃபுல் ஃபுல் காப்பி.
குண்டு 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 பக்கடா ஃபுல் காப்பி.
ஒரு நாள் பகடா, ஒரு நாள் மெது பகடா, ஒரு நாள் இந்த அடை, வடை வடை அடை அடை.
வடை.
அதில் அடையில் வந்து சங்கீதம் வாங்கி வருவேன்.
அடை அடை வடை.
அடை வந்து அடையா அடை தான். அதில் வந்து ஒரு வாழை இலை வச்சுட்டு அதில் வெல்லம் வச்சுருப்பாங்க, அது சாப்பிடுவார், ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் வச்சு அடை வடை நல்லா சாப்பிட்ட மனுஷன், நல்லா சாப்பிட்டு போயிட்டார். அவர் தண்ணி அடிக்கிற பழக்கம், குடிக்கிற பழக்கம் எதுவுமே இல்லை. சாப்பிட்ணும் சாப்பிட்ணும், நல்லா சாப்பிட்ணும், நல்லா சாப்பிட்டார். அவர் கேட்டதெல்லாம் எனக்கு நான் எனக்கு நான் எனக்கு நான் எனக்கு அந்த
பாய் பாய் தோணுங்க வாங்க. பாய் பாய் மக்காட்ட தோன் பா கபா இச்சே கம்பா தாந்தி தோணுங்க செவண்ட தோணுங்க ஆண்டவ முருக்கா தோணுங்க கண்ணது கண்ணசாமி தோணுங்க அம்பல தோணுங்க.
அம்பாள் எல்லாரும் கொடுத்தாச்சு. இப்போ யாருக்கு
கடமை உன்னை தந்திய தாயே கடமை ஆ.
இந்த மாதிரி பையனை என்கிட்ட விட்டு போயிட்டாங்க.
ஏய் மீ காய் பாப்பு பாப்பு.
நீ எந்த தப்பும் பண்ணல, பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா. பெத்த கடனுக்கு தான் வெண்ண விட்டு வட்டியை கட்டி புட்டா.
வாயு சும்மா.
என்ன சும்மா வேணா விளையாடிட்டு இருக்கேன். என்னது அது? சரி ஓகே, துணி காய போடு, போ. ஃபேன் போட்டுக்கோ. மழை பிச்சை எங்கே காய போடு.
What, Mister Suri?
யாரு கூப்பிடுறது? ஏ சூரியனு கூட கூடாது. சூரி தாத்தா சி சாரி, சூரிய ஐயான்னு கூப்பிடணும்.
ஏய்
Sorry sorry sorry.
மவி அடுறம்மா ஐயா.
ஆ ஐயா ஐயான்னு கூப்பிடணும். நீங்களும் இனிமேட்டு சூரியனா சரி, இவங்க என்ன ஒன்றான்னு கூப்பிடணும்.
மவி அடுறம்மா ஐயா.
இவங்க உன்னை என்னன்னு கூப்பிடணும்? சூரி ஆ நீங்களும் மட்டும் சூரிய ஐயான்னு கூப்பிடணும்.
ஐயா. ஐயா.
தாத்தான்னு சொல்லக்கூடாது.
வத்த.
ஒத்த
மூக்கு கட்டு மூக்கு.
மூக்கு கட் பண்ணி தூக்கி போட்டுரும். பார்த்துங்க
வா.
என்ன பண்ணுறது. அதாவது ஒருத்தர் பிரதர் சொல்லியிருந்தார், உங்கள் வீடியோ பார்க்கறது முக்கிய காரணம் சூரி தான், சூரியனா நான் பார்க்க மாட்டேன்.
ஆ மச்சா.
ஆ சீனு மச்சான், சீனு மச்சான் ஹாய் சொல்லு.
சின்ன மச்சா ஆய்.
வடிவேல் சேகர் அது எப்படி? வடிவேல் சேகர் எப்படி பண்ணாரு?
வதவில்லை.
எப்படி பண்ணாரு?
ஐயோ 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 ஐயோ.
ஆ அப்புறம் இவங்க சிஸ்டர் ரொம்ப கேட்டாங்க, காயத்ரி சிஸ்டர் ரொம்ப கேட்டாங்க. ஹாய் சொல்லு
காயத்ரி அக்கா ஆய்.
காயத்ரி அக்கா ஹாய் ஹாய். ஓகே, ஒரு நிமிஷம் ஊட்டிட்டு வரேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போச்சு.
தக ஃபோன் ஜானி.
சிக்னல் உள்ள சிக்னல் வர மாட்டேங்குது. ஆ ஒரு நிமிஷம் ஊட்டிட்டு வரேன், வெயிட் பண்ணு,
நான கட்டு.
வெயிட் பண்ண சொல்லு.
வெத் வெதிக.
வெயிட் ஊட்டு வந்துடுறேன். அப்புறம் வீடியோ லென்த்தாக போயிடுச்சா உங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
நான கட்டு தக.
மழை பெஞ்சிருக்கு, ரொம்பலாம் மழை பெய்யல, ரைட்டாக தான் பெஞ்சிருக்கு. ஆ வரும் வரும்.
வா வா வா.
ஓகே. ம் குட் நைட்.
குட் நைட் பாப்பா கொஞ்சம்.
ம் ஆ சரி, முத்தா முத்தா. Right, okay, super super. பத்திரம் வச்சுக்க பக்கத்துலையே உன் சப்போர்ட்டா. Good night.
Good night.
நாளை ஐயோ இப்படி மறந்துட்டேன். அண்ணா ஆவண்ணா ஈனா ஈயண்ணா. ஓம் சக்தி.
இப்போது.
கம். ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி ஆதிபரா சக்தி. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய. Okay, good night.
Good night.
நாளை
நாளை பார்க்கணும்.
கப்ப கப்பா கப்ப கப்பா கப்.